Welcome to eighth video of my channel Smart Investment Tips by Dr. Anandan. இதுக்கு முந்தைய வீடியோக்கள் நாம் financial investments like mutual fund, stock market, PPF, NPS and bank fixed deposit அதை பற்றிலாம் பார்த்தோம். Last video we discuss about gold as a investment. தங்கத்தை முதலீடு எப்படி பண்ணலான்னு கடந்த வீடியோவில் பார்த்தோம். இது பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள். Now come to today's topic about real estate. எல்லாத்துக்குமே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது. கிராமப்புறங்களில் ஒரு 2 ஏக்கரா விவசாயத்தில் வாங்கலான்னு எண்ணம் இருக்குது. சிட்டியில் இருக்கிறவங்க தனி வீடு வாங்க முடியாதவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரியல் எஸ்டேட் விலையை பார்த்துட்டு நம்மளால் அவ்வளோ பண்ண முடியாது, நம்மகிட்ட இருக்கிற 5 லட்சத்தை 10 லட்சத்தை அப்போ முதலீடு பண்ணி ரியல் எஸ்டேட் துறையில் வரக்கூடிய லாபத்தில் பங்கு வரக்கு பாதுகாப்பான வழிமுறை இருக்கா அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுபோக what is real estate investment trust REITs, இது எல்லாத்துக்குமே பதில் வீடியோவில் இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Now we go to video now.
Welcome to today's topic, real estate investment in India. Real estate முதலீடு. இதில் கீழ்கண்ட டாபிக் பற்றி பேச போகிறோம். Is property is a good investment today? Residential, commercial, industrial and agricultural. குடியிருப்பு, வணிக வளாகம், தொழில்துறை, வேளாண் நிலம். Advantages and risks of real estate. Real estate முதலீட்டின் நன்மைகள், சவால்கள் மற்றும் அபாயங்கள். Hidden cost of real estate. Real estate வாங்கும்போது ஏற்படும் கூடுதல் செலவுகள் என்ன? Is real estate good investment? Real estate நல்ல முதலீடா? Is this good time to buy real estate? Next, REITs, an alternative to property. Investing in real estate without buying property. Property வாங்காமலேயே ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது REITs எனப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். Why Indians love real estate? இந்தியர்கள் ஏன் ரியல் எஸ்டேட்டை அதிகம் விரும்புகிறார்கள்? ட்ரெடிஷ்னல் வெல்த் சிம்பல், பாரம்பரிய செல்வத்தோட குறிப்பீடாக ரியல் எஸ்டேட் கருதப்படுகிறது. விசிபிள் அசெட், கண்ணுக்கு முன்னால் உள்ள சொத்து. எமோஷனல் செக்யூரிட்டி, பாதுகாப்பு உணர்ச்சி. லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன், நீண்ட கால செல்வம். Symbol of status and society, சமூகத்தில் அந்தஸ்து. நல்ல வீடு, பங்களா, தோட்டம் இருக்கும்போது சமூகத்தில் அந்தஸ்து வந்து நினைக்கிறாங்க. Types of real estate investment. Real எஸ்டேட்டோட முதலீட்டு வகைகள் என்ன? ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி, குடியிருப்பு வீடு அல்லது வாடகை கட்டி வர வீடுகள். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, வணிக வளாகங்கள்.
Industrial தொழில்துறையில் வேர் ஹவுஸ், ஃபேக்ட்ரிஸ். இன்றைக்கி ஒரு ஃபேக்ட்ரிக்கு ரியல் எஸ்டேட் இடம் தேவைப்படலாம். அது இன்றைக்கி குடோனுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. That are ware houses. Plot, வீட்டு மனைகள், காலி இடம். காலி இடம் வாங்கும்போது அதோட விலை வந்து ஏறும்போது நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அக்ரிகல்ச்சர் லேண்ட், விவசாய நிலம். REITs, real estate investment trust, REITs. இந்த லாஸ்ட் டாபிக் வந்து நிறைய பேர் புதுசாக இருக்கும். இதை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். What is REIT? Real estate investment trust. REIT, it is like mutual fund for real estate. எப்படி ஷேர் மார்க்கெட்டுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கிற மாதிரி ரியல் எஸ்டேட் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி ரீட்ஸை வச்சுக்கலாம். Investors pool money and trust buy commercial properties, offices, malls, warehouses. Income from rent and capital appreciation is shared with investors. REITs வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி பல முதலீட்டாளர் வந்து பணத்தை சேர்த்து பெரிய கமர்ஷியல் சொத்துக்கள் வந்து ஐடி பார்க்கு, மால்ஸு, ஆஃபீஸ் போன்ற முதலீடு செய்கிறாங்க. அது வந்து வர வாடகையை வந்து டிவிடெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. அது ஒரு நாள் பட அதோட மதிப்பு உயர்கிறது. எக்ஸாம்பிள், கோயம்புத்தூரில் புரூக்ஃபீல்ட் ரியல் எஸ்டேட். கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல்வேறு ஊர்லேயே இருக்குது. உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். We are not recommending stock. Key features of the REITs, the details என்னன்னு பார்த்துடலாம். Small ticket size. உதாரணம், ரியல் எஸ்டேட் வாங்கணும்னா நமக்கு பணம் குரோரில் வேணும், கோடியில் வேணும்னு சொல்கிறோம். இது ஒரு 500 இருந்தால் கூட வாங்கலாம். இன்வெஸ்ட் இன் 500, ஒரு யூனிட் கணக்கில் ட்ரேட் ஆகும். ஒரு யூனிட் 500 ரூபா. நம்ம 7 இருக்குன்னா 10 யூனிட் வாங்கலாம். மாதம் மாதம் கூட வாங்கலாம். So and also regular income, dividend from rent collected. வாடகை வருமானம் நமக்கு வரும். உதாரணத்துக்கு அவங்க யூஸ் மேக்ஸிமம் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து வரக்கூடிய வாடகையில் 90%, 90% டிவிடெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. ஸோ மாதம் மாதம் அல்லது 3 மாதத்துக்கு ஒருக்கா நமக்கு டிவிடெண்ட் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். Listed on stock exchanges. Suppose 10 லட்சம் முதலீடு பண்ணியிருக்கோம், திருப்பி வாங்கணும்னா can sell in market like shares. So பங்கு சந்தை எப்போனா வாங்கலாம், விற்கலாம். High liquidity. Diversification. So they will not invest on one property. India ஃபுல்லாக எல்லா நிறையா சிட்டியில், உதாரணத்துக்கு சென்னை, மும்பை, டெல்லி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பல சிட்டிலையும் வெவ்வேறு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒன்று குறைஞ்சாலும் ஒன்று ஏற வாய்ப்பு அதிகம். So regulated by SEBI, very safe, பாதுகாப்பானது, செபியோட கண்காணிப்பில் இருக்குது. இன்னொன்று பார்க்கணும், வாடகை வருமானம் வருது, எவ்வளோ வரும்னு சுமாராக கேட்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 7% வரும். ஆனால் 7% தானே பார்த்தீங்கன்னா முதலீடு ஏறும். சப்போஸ் யூனிட் நம்ம 500 ரூபாய்க்கு வாங்குறது ஒரு 2 வருஷம் கழிச்சு 700 ரூபா இருக்கும். ஸோ வாடகை வருமானத்தோட முதலீடு ஏறும். சுமாரான கணக்கு இது வந்து எப்போ வேணால் மாறும். வாடகை வருமானம் நமக்கு ஒரு 7% வருதுன்னா முதலீடு ஒரு 5% ஏறிச்சுன்னா டோட்டல் நமக்கு வந்து 12% ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரீட்ஸில்.
Okay, now come to regular real estate. இது வழக்கமான ரியல் எஸ்டேட்டுக்கு வருவோம். தி விசிபிள் அசெட், நன்மைகள் என்ன? அட்வான்டேஜ் ஆஃப் ரியல் எஸ்டேட், கண்கூடாக இருக்கும் சொத்து, கண் முன்னாடி இருக்கக்கூடியது. Rental income, சப்போஸ் வாடகைக்கு வீடோ ஒரு கடையோ கட்டிட்டு அது வந்து வாடகை வரும். லாங் டைம் வெல்த் கிரியேஷன், மதிப்பு பல மடங்கு நீண்ட காலத்தில் உயரும். உதாரணத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி 1 லட்சத்துக்கு வாங்குறது இன்னைக்கு 1 கோடி இருக்கும் அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன், பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பு. எமோஷனல் சோசியல் வேல்யூ, பாதுகாப்புனா சமூகத்தில் மதிப்பு. நமக்கு 2, 3, 4 வீடு சொந்த வீடு இருக்குது, காம்ப்ளெக்ஸ், இந்த காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருக்கோம், லேண்டு வந்து 20 ஏக்கரா இருக்குது, அந்த மாதிரி போது ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் வர மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. கொலேட்ரல் ஃபார் லோன்ஸ், வீட்டை அல்ல இடத்தையோ எதை வேணால் வச்சு இமீடியட்டாக லோன் வாங்க முடியும். ஸோ ரிஸ்க் இல்லையான்னு பார்த்தா ரிஸ்க் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ், சவால்கள் மற்றும் பாதகங்கள். வெரி ஹை இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், அதிக முதலீடு தேவை. நீங்கள் லட்சத்தை கூட இதை வாங்க முடியாது, கோடியில் தான் தேவைப்படுது. Expenses in real estate, real estate வாங்கும்போது Stamp duty, brokerages, registration fees, GST அந்த மாதிரி நிறைய சார்ஜஸ் வரும். லோ லிக்விடிட்டி, அவசரத்துக்கு விற்க முடியாது, விற்கும்போது வாங்குறதுக்கு ஆள் இருக்காது, அப்படியே ஆள் இருந்தாலும் ரொம்ப குறைச்சி கேட்பாங்க. Legal issues of property disputes, சட்ட சிக்கல்கள் இருக்கும். சில டிஸ்பியூட்டட் லேண்ட் அதை வாங்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் பிரச்சனை தான் இருக்கும். Maintenance and property tax, so சொத்துக்களுக்கு சொத்து வரி, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது சில அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாங்கினோம்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வாங்குவாங்க. அண்ட் லோ ரெண்டல் ஈல்டு, குறைந்த வாடகை வருமானம். ஸோ 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி வாடகைக்கு விட்டோம்னா நமக்கு வந்து 1 ரூபா வட்டி கணக்கு போட்டால் bank interest rate, bank due கட்டணும்னு நினச்சா கூட 1 லட்ச ரூபா டியூ கட்டுற மாதிரி வரும். ஆனால் வந்து வாடகை வந்து சுமாராக ஒரு 20,000 தான் வாடகைக்கு போகும். ஸோ குறைந்த வாடகை வருமானம் தான் வரும் வாடகை பற்றி வரும்போது. Expenses of the real estate purchase, expense சொன்னால் என்னென்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். Stamp Duty, Registration சார்ஜஸ், முத்திரைத்தாள் பதிவு கட்டணம் ஒரு 6லேருந்து 9% வர வாய்ப்பு இருக்குது. ஏஜென்ட் புரோக்கர் கமிஷன் ஒரு 1லேருந்து 2% ப்ராப்பர்ட்டி வேல்யூவில் கமிஷன் கேட்பாங்க. ஜிஎஸ்டி மீன்ஸ் அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி நியூ புதிய கட்டடம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ஜிஎஸ்டி வரக்கு வாய்ப்பு இருக்குது. லீகல் டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ், மற்ற சட்ட செலவுகள், lawyer verification, agreement drafting, notary charges இதெல்லாம் வந்து ஒரு சார்ஜ் வரும். Home loan processing charges, mostly 90% loan வாங்கி தான் வீடு கட்டுறாங்க. வீடு வாங்கும்போது அதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸு மற்றெல்லாம் வரும். So overall total expenses around 8 to 12% of the property value. So நம்ம 1 கோடி ரூபாய்க்கு ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு முடிவு பண்ணோம்னா ஒரு 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும், அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸுக்காக. ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் வேல்யூ, வீடை வாங்கிறோம், அதுக்கான மதிப்பு மாறுறதுக்கான காரணங்கள் என்ன? லொக்கேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இடம், அடிப்படை வசதி. ஒரு ரோடு வருது, பைப் கனெக்ஷன் வருது அப்படிங்கும்போது ஏறலாம், ரோடு வரல அப்படிங்கும்போது குறையலாம். டிமாண்ட் அண்ட் சப்ளை, நிறைய பேர் வாங்கணும்னு வந்தாங்கன்னா தேவை அதிகமான விலை ஏறும், நிறைய பேர் விற்கிறதுக்கு வந்தாங்கன்னா விலை குறையும். அண்ட் கவர்மெண்ட் பாலிசிஸ், ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அது அப்ரூவல் இஷ்யூஸ் எதாவது இருக்குது. அது மாதிரி அரசு விதிமுறைகள்னால ரியல் எஸ்டேட் வேல்யூ மாறலாம். அண்ட் ஓவரால் கண்ட்ரியோட economic growth and job market, total நாட்டோட பொருளாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பும் ரியல் எஸ்டேட் வேல்யூவை அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஜஸ்ட் சின்ன comparison real estate with other instruments. Real estate safe but low liquidity. Real estate மிக பாதுகாப்பானது, ஆனால் உடனடியாக பணமாக்க முடியாது. Mutual fund high liquidity, better return. விரைவில் பணமாக்கலாம், ஆனால் அதிக வருமானம். கோல்டு ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன், பணவீக்கத்துக்கான பாதுகாப்பு. இதை பற்றி டீட்டெயிலாக பின்னாடி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கீ டேக்அவே சுருக்கமாக பார்த்தோம்னா, real estate long term high investment option. அதிக முதலீடு பண்ணணும், நீண்ட காலத்துக்கு நல்லது. குட் ஃபார் டைவர்சிஃபிகேஷன், முதலீட்டு பரவலாக்குதல். ஒரே இதுலேயே உதாரணத்துக்கு பேங்க் டெபாசிட், மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் போடாமல் ரியல் எஸ்டேட்டையும் ஒரு பார்ட்டு முதலீடு பண்ணும்போது முதலீடு பரவலாகுது. ஓன் ஒன் ஓன் ஹவுஸ், ஒரு சொந்த வீடாக இருக்கணும். நமக்கு ஒரு பர்மனெண்ட் அட்ரஸாக வேணும். ஸோ ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிறது நல்ல ஐடியா தான். Don't put all money in property. So ப்ராப்பர்ட்டியே வாங்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு வீடு வாங்குறோம், இப்படி இன்னொரு வீடு வாங்குறோம், மூணாவது வீடு வாங்குறோம் அப்படின்னு அதுலேயே முதலீடு பண்ணாமல் property balance portfolio with PPF, mutual fund, NPS, gold, REITs அப்படி பல இதுலையும் முதலீடு பண்ணி முதலீடை பரவலாக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ, இனி வரப்போகிற வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.